மிக நீண்ட காலத்திற்கு முன்பு வானத்தின் உயரத்தில் ஒளி மிளிரும் நட்சத்திரங்களுக்குள் ஒரு சிறிய அரசி வாழ்ந்தாள். அவளது பெயர் நட்சத்திர அரசி. ஒவ்வொரு இரவிலும் அவள் கீழே உள்ள பூமியை பார்த்து மகிழ்ந்தாள். மக்கள் சிரிப்பதும் குழந்தைகள் விளையாடுவதும் அவளுக்கு மிகவும் பிடித்தது. ஆனால் அவளது மனத்தில் ஒரு சிறிய தனிமை இருந்தது. யாராவது அவளுடன் நண்பனாக இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் என அவள் நினைத்தாள். ஒரு இரவு அவள் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்க முடிவு செய்தாள். மெதுவாக ஒரு திங்கள் ஒளி கதிராக மாறி அவள் ஒரு அழகான மலை மேல் வந்து நின்றாள். பூமியில் அனைத்தும் புதிதாக இருந்தது. பச்சை புல், மலர்கள், பறவைகள் எல்லாமே மயக்கும் அழகாக இருந்தது. அங்கே ஒரு சிறிய மேய்ப்பான் தனது ஆடுகளை கவனித்துக் கொண்டிருந்தான். அவனது கண்களில் இருந்த அமைதி, அன்பு அவளது மனதை வருடியது. அவள் யாரிடமும் பேசவில்லை. ஆனால் அந்த சிறுவனின் கருணை நிறைந்த செயல்களை கவனித்தாள். அவன் பசித்த பறவைகளுக்கு தானே உணவு கொடுத்தான். காயமடைந்த ஆட்டுக்கு தண்ணீர் ஊற்றி பராமரித்தான். அந்த நேரத்தில் நட்சத்திர அரசி உணர்ந்தாள், உண்மையான அழகு ஒளியில் இல்லை, இரக்கத்தில்தான் இருக்கிறது என்று. அவள் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பியது. பூமி அவளுக்கு அன்பு, பரிவு, நட்பு என்ற அர்த்தத்தை கற்றுக் கொடுத்தது. அந்த அனுபவத்துடன் அவள் மீண்டும் வானத்திற்கு திரும்பினாள். ஆனால் இப்போது அவள் ஒளி வேறு மாதிரி இருந்தது. அது அன்பும் இரக்கமும் கலந்த ஒளி. ஒவ்வொரு இரவிலும் நீங்கள் வானத்தை பார்த்தால் அந்த நட்சத்திர அரசி இன்னும் அங்கேயே இருக்கிறாள். சிரித்தபடி நமக்கு ஒரு செய்தி சொல்லுகிறாள். இரக்கம் உலகை அழகாக மாற்றும்.